அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் 9ஆம் அதிகாரம் 19வது இறை வார்த்தை. நான் யாருக்கும் அடிமையாய் இல்லாது இருந்தும் பலரை கிறிஸ்துவிடம் கொண்டு வர என்னை எல்லாருக்கும் அடிமையாக்கிக் கொண்டேன் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். ஆண்டவர் இயேசுவுக்கு மட்டுமே நான் அடிமையாயிருப்பேன் என்று சொன்ன புனித பவுல் ஆத்துமாக்களை மீட்பதற்காக எல்லா மக்களுக்கும் தன்னையே அடிமையாக்கி அவர்களுக்கு பணிவிடை செய்து வாழ்ந்ததை இந்த இறை வார்த்தைகளில் குறிப்பிட்டு சொல்லுகிறார். தன்னையே வெறுமையாக்கி இயேசு அடிமை நிலை ஏற்றுக்கொண்டார் என்று புனித பவுல் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் 2ஆம் அதிகாரம் 7ஆம் இறை வார்த்தையில் சொல்லுவார். ஆண்டவர் இயேசு தன்னையே வெறுமையாக்கி அடிமையின் உருவை ஏற்றுக்கொண்டது போல் புனித பவுலும் இங்கு தன்னையே வெறுமையாக்கி ஆத்துமாக்களை மீட்டெடுப்பதற்காக தன்னையே வெறுமையாக்கி அனைவருக்கும் தன்னை அடிமையாக்கி அவர்களுக்கு பணிவிடை செய்து வாழ்ந்ததை இந்த இறை வார்த்தைகளில் குறிப்பிட்டு சொல்லுகிறார். புனித பவுலுக்குள் இருந்த ஆத்தும தாகத்தை, ஆத்தும பாரத்தை இந்த இறை வார்த்தைகள் தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, புனித பவுலுக்குள் இருந்த அந்த ஆத்தும தாகமும் ஆத்தும பாரமும் நமக்கும் இருக்க வேண்டும் என்றுதான் இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவான சிந்தனைகளை கொடுக்கின்றன. ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் பாதத்தில் அமர்ந்து பாவத்தில் வாழ்கிற ஆத்துமாக்கள் மீட்பு பெற வேண்டும் என்று சொல்லி நாம் ஒரு மனமாக ஜெபிப்போம் என்று சொன்னால் நாம் ஒரு மன ஜெபத்தை கேட்டு ஆண்டவரும் அந்த ஆத்துமாக்கள் மனம் மாறி மீட்பு பெறும்படி செய்வார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, வரப்போகிற நாட்களில் ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் பாதத்தில் அமர்ந்து ஆத்தும பாரத்தோடு ஜெபிப்போம், ஒரு மனமாக ஜெபிப்போம். அப்பொழுது பரலோக பிதா நம் ஒரு மன ஜெபத்தை கேட்டு எல்லா பாவிகளும் மனம் திரும்பி அந்த நிலை வாழ்வை பெற்றுக் கொள்ளும்படி செய்வார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்ட ஒவ்வொரு மனிதரும் ஆத்தும பாரத்தோடு ஆத்தும தாகத்தோடு வாழ வேண்டும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே.
அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். வரப்போகிற நாட்களில் உம்முடைய பாதத்தில் அமர்ந்து நாங்கள் ஒரு மனமாக ஆத்தும பாரத்தோடு நாங்கள் செபிக்கிற போது எங்கள் ஒரு மன செபத்தை கேட்டு எல்லா பாவிகளும் மனம் மாறி நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ளும்படி தேவரீர் செய்வீராக. அப்பா பிதாவே, இயேசு அழைக்கிறார், Yesuvin Nanbaravom என்ற ஜெப குழுவோடு தங்களை இணைத்துக் கொண்டிருக்கிற எல்லா குடும்பங்களையும் உம்முடைய பாதத்தில் அர்ப்பணித்து செபிக்கிறோம். அப்பா பிதாவே, இந்த குடும்பத்திலே நீர் காட்டிய உண்மையின் வழியை விட்டு தவறான பாதையில் செல்லுகிற எல்லா மனிதர்களையும் உம்முடைய பாதத்தில் அர்ப்பணித்து செபிக்கிறோம். அப்பா, உம்முடைய இரக்கத்து நிமித்தம் இவர்களும் மனம் மாறி நிலை வாழ்வை பெற்றுக் கொள்ளும்படியாக உம்முடைய மனமாற்றத்தின் ஆவியை இவர்கள் மீது நிறைவாக பொழிந்து இவர்களும் மனம் மாறி பாவ வழியை விட்டு விலகி அந்த நிலை வாழ்வை சொந்தமாக்கிக் கொள்ளும்படி செய்வீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.